வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய மண்ணில் உலவும் மர்மங்கள் நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
லாரி ஓட்டுநர்களை குறிவைக்கும் அமானுஷ்யம், தோப்பூரில் இன்று வரை புலப்படாத மர்மம்.
இந்த உலகத்துல நிறைய சபிக்கப்பட்ட இடங்கள் இருக்கு. அங்கெல்லாம் நாம போனா கண்டிப்பா ஆபத்து நிச்சயம். அந்த மாதிரி இங்க ஒரு இடத்துல நிறைய துர்சம்பவங்கள் நடக்குது. அதன் மூலமா நிறைய உயிர்கள் பலியாகுது. மிக மோசமான அளவுக்கு காயங்களும் ஏற்படுது. இப்படி ஆபத்தை தர்ற இந்த இடம் உண்மையிலேயே சபிக்கப்பட்ட இடமா?
ஒரு விபத்து கொடுக்கிற வலி ரொம்பவே பெருசு. ஆனா அப்படி நடக்க காரணம் பெரும்பாலும் எதிர்பாராத விஷயங்களா அமைஞ்சிருது. திடீர்னு கார் மரத்துல மோதி விபத்து, நல்லா போயிட்டு இருந்த வண்டி நடு ரோட்ல திடீர்னு தீப்பிடிச்சு எரிஞ்சு போறது, காரணமே தெரியாம டயர் வெடிச்சு கார் நிலகுலைஞ்சி அசம்பாவிதமாகிறது, இப்படி பல சம்பவங்கள் தினசரி எங்கேயாவது நடந்துகிட்டே இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி சம்பவங்களுக்கும் அமானுஷ்ய சக்திகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு பார்க்கிற ஆவலோட நம்ம டீம் இப்போ இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கு. விபத்துகள் அதிகம் நடந்த இடத்தை தேடி நாங்க போனோம். குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் விபத்துகள் அதிகமா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அந்த சாலை அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற அந்த அமைப்பா, அல்லது அந்த சாலையில குறிப்பிட்ட அந்த இடத்த அமானுஷ்யமான ஏதோ ஒண்ணு கட்டுப்படுத்தி விபத்துகளை ஏற்படுத்துதா? இதுதான் இப்ப நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. இன்னைக்கு நாம அதுக்கு தேர்வு செஞ்ச இடம் Thoppur.
சேலம் தர்மபுரி மாவட்ட எல்லையான இந்த பகுதியில தான் நிறைய விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குதாம். இந்த இடத்துல நடந்த விபத்துல பாவம் பலர் தங்களோட உயிரையே இழந்து போயிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இந்த இடத்துல மட்டும் பல பேர் இறந்து போனதுனால இங்க சில ஆவிகள் நடமாட்டமும் இருக்கும்னு நம்பப்படுது. இத பத்தின சில வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல வந்து ட்ரெண்டிங்கும் ஆச்சு. அந்த வீடியோக்கள்ல காட்டப்படுற காட்சிகள் உண்மையா இல்லையான்னு நாம தெரிஞ்சுக்கணும். Thoppur டோல் பிளாசால இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவுல விபத்துகள் அதிகமா நடக்கிற அந்த இடம் இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட பகுதியில நிறைய விபத்துகள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அதற்கு காரணம் அங்க ஆவிகள் நடமாட்டம் இருக்கிறதாவும் அந்த ஆவிகளை இரவு நேரத்துல நிறைய பேர் பார்த்து மிரண்டு போயிருக்கிறதாவும் சொல்றாங்க. இது வதந்தியா இல்ல உண்மையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்முடைய டீம் களம் இறங்கி இருக்காங்க. அந்த திகிலான அனுபவத்தை பார்க்கலாம்.
அதுவும் குறிப்பிட்ட நாலு கிலோமீட்டருக்கு இடையில தான் அதிகமா விபத்துகள் நடக்கிறதாவும் சொன்னாங்க. அதுலயே நம்மள ரொம்ப யோசிக்க வைக்கிற மாதிரி லாரிகள் தான் அதிகமா விபத்துக்குள்ளாகுது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனா சேலத்திலிருந்து தர்மபுரிக்கு போற லாரிகள் மட்டுமே விபத்துக்குள்ளாகுது. வேடிக்கையான விஷயம் என்னன்னா, தர்மபுரியிலிருந்து சேலத்துக்கு போற வண்டிகள் விபத்துக்குள்ளாகிறது இல்ல. ஆனா சேலத்திலிருந்து தர்மபுரிக்கு போற வாகனங்கள் மட்டும் விபத்துக்குள்ளாகுது. இந்த பேய் லாஜிக் தான் எங்களுக்கு புரியவே இல்லை. லாரி டிரைவர்களை மட்டும் குறிவச்சு இந்த அமானுஷ்ய தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கிறது அந்த சாலையோட அமைப்பா அல்லது உண்மையிலேயே பேயா? தொப்பூர்ல ஒரு இடத்துல விபத்து பகுதின்னு சொல்லி பல வண்டிகள் விபத்துக்குள்ளாகி இருக்கிற படங்களை போட்டு வச்சிருந்தாங்க. இத பார்க்கும்போதே நமக்கும் வயித்துல புளிய கரைக்குது.
இந்த சாலை பார்க்க வழக்கமான சாலையா தான் இருந்தது. இங்க விபத்துகள் நடக்கிறது நம்பவே முடியாத இடம் போல காட்சியளிக்குது. மேட்டு பகுதியா இருக்கிறதால வாகனங்கள் எல்லாமே மெதுவா தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்பு விபத்து நடந்த ஒரு கனரக வாகனத்தை டோ பண்ணிக்கிட்டு போனாங்க. அதுக்கு பக்கத்துல இன்னொரு வாகனம் விபத்துக்குள்ளாகி நிக்குது. இங்க நடந்துகிட்டு இருக்கிற அத்தனை விபரீதத்துக்கும் சாட்சியா இந்த காட்சி இருந்தது. இப்படி ஒரே இடத்துல இவ்ளோ விபத்துகள் நடக்க காரணம் என்ன அப்படின்னு இங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டா,
நாங்கள் ஒரு டைம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஒரு டைம் பார்க்கும்போது நாங்கள் நாங்களாம் நேச்சுரலாக சவுண்டு கேட்டோங்க. என்ன சவுண்டுன்னா பயங்கரமாக ஒரு லேடிஸ் கத்துற மாதிரி சவுண்டுங்க. நான் ஒரு நாள் உள்ளே போயிட்டு ஒரு ஒரு பத்து பதினோரு மணி இருக்குங்க. அப்படி காடு இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோன்னு பயங்கரமான சவுண்டுங்க. சவுண்டு கேட்டோன்னே எங்களுக்கே கை காலெல்லாம் பயங்கரமாக அதிர்ச்சி எடுத்துட்டு நாங்கள் திரும்பி கூட பார்க்கல, சல்லுன்னு வீட்டுக்கு போயிட்டோம் நாங்கள்.
இவர் ரவிக்குமார். இந்த இடத்துல உயிரை தொலைச்சிட்டு போன அந்த பெண் ஆவி இங்கதான் அலைஞ்சுகிட்டு இருக்கிறதா இவர் நேரடியா பார்த்திருக்காராம்.
பொண்ணு வந்து இறந்துருச்சு, ஒரு சில பொண்ணு அது மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல போகும்போது திடீர்னு வண்டி கண்ட்ரோலே கிடைக்க மாட்டேது. எனக்கே சில டைம்லாம் கண்ட்ரோல் கிடைக்கிறதுல நிறைய பேர் கண்ட்ரோல் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நாம ஹைவேஸ்ல ஓட்டிக்கிட்டு இருக்கிற வாகனம் திடீர்னு நம்ம கண்ட்ரோல்ல இல்லனா எப்படி இருக்கும்? குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் வரும்போது டிரைவரோட கட்டுப்பாட்டை மீறி வண்டிகள் தன்னிச்சையா இயங்குறதா சொல்றாரு. பொழுது போக ஆரம்பிக்க இருள் பரவியது. இரவுல இந்த சாலையை பார்க்க பயம் கூடுது. பல உயிர்களை காவு வாங்கின சாலையோட இந்த பகுதியில இப்ப நாங்க இருக்கோம்.
அந்த சமயத்துல இந்த பகுதியை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து, இந்த இடம் அதிகமா ஆக்சிடென்ட் ஆகிற பகுதி, இங்க இருக்க வேண்டாம், கிளம்பிடுங்கன்னு அமானுஷ்யமான முறையில மிரட்டல் துணியில சொல்லிட்டு போனாங்க.
ரெண்டு நாளாக இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இடம் மோசமான இடம், ஆக்சிடென்ட்லாம் நடக்கிற இடம், கிளம்புங்க.
சரி ஓகேண்ணா, சரி பார்த்துக்கலாம்.
ஆனாலும் நாங்க தொடர்ந்து காத்திருந்தோம். கேமராவிலையும் அமானுஷ்யமா எதுவும் பதிவாகல. இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம்னு கிளம்ப தயாரானோம். இருந்தாலும் சும்மா ரெண்டு தடவை இந்த பகுதியை சுற்றி வரலாம்னு முடிவெடுத்து அந்த பகுதிக்குள்ள மறுபடியும் வட்டமடிக்க ஆரம்பிச்சோம். இந்த சமயத்துல தான் எங்களுக்கு அதிர்ச்சி சம்பவம் நடந்தது.
ஐயோ என்னடாச்சு?
குறுக்க போகுதுப்பா.
என்ன குறுக்க போச்சு?
என்னன்னு தெரியல.
ஒரு வாட்டி இறங்கி பாத்துருங்கண்ணே.
கொஞ்சம் விட்டிருந்தா ஏதாவது அசம்பாவிதமாகி இருக்கும். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தப்பிச்சிருக்கோம்னு புரிஞ்சுக்க முடியுது. நல்ல வேளையா எங்களுக்கு எதுவும் ஆகல. ஆனா இன்னைக்கு எங்களுக்கு நடந்த எல்லாமே யாருடைய செயல்னு கடைசி வரைக்கும் எங்களுக்கு புரியவே இல்லை.